ஸோ ரீசெண்டாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, விக்ரம் படம் அந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள ரெஸ்பான்ஸ் கிடச்சி எனக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள பேர் வாங்கி கொடுத்தீங்க அந்த படத்தில். அது மட்டும் இல்லாமல் எல்சியூ அப்படின்ற ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி கொடுத்தீங்க. இதுக்கு வந்து மக்கள் தான் மிகப்பெரிய காரணம். அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த படத்தை வந்து கண்டிப்பாக நான் டேரக்ட் பண்ணுவேன். ஸோ இது விக்ரம் த்ரீயாக இருக்கும். விக்ரம் த்ரீ வந்து kamalhaasan சார் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, இந்த படத்தை நான் தான் கண்டிப்பாக வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தக் லைஃப் படத்தில் மிகப்பெரிய லாஸ் ஆச்சு. அந்த லாஸை வந்து ரெக்கவரி பண்ணி கொடுக்குறதுக்கு என்னால் தான் முடியும். ஸோ இந்த விக்ரம் படத்தை பயங்கரமாக கொண்டு வருவேன் மறுபடியும், இந்த படம் எல்சியூ தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ கூலி படத்தோட ஷூட்டை முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பென்ஸ் அப்படின்ற ஒரு படத்தை தயாரிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸ் நடிக்கிறாரு. நவீன் பால் வந்து வில்லன் ரோல் பண்றாரு. ஏற்கனவே அந்த ஒரு ப்ரமோ வீடியோ பார்த்துருந்தோம், நவீன் பால் எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கெட்டப் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம லோகேஷ் கனகராஜோட ஸ்டைல்லேயே வழக்கமான ஒரு ஆன்டகனிஸ்ட் ரோல் வந்து எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு நவீன் பாலோட அந்த லுக் அப்படின்றது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்துக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிளம்பிட்டு இருக்குது. ஸோ தக்லீஃப் படத்துக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய லாஸை வந்து நம்ம kamalhaasan சார் சந்திச்சிருக்காரு அப்படின்றது உண்மையான விஷயம். அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த லோகேஷ் கனகராஜ் டேரக்ஷன் பண்ண போகிற அடுத்த படமான விக்ரம் த்ரீ அந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் கிளம்பியிருக்கு. ஸோ விக்ரம் த்ரீ தான் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ரெக்கவரியை கொண்டு வந்து தரும் நம்ம kamalhaasan சார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா முன் வந்துருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா kamalhaasan சார் வந்து தக்லீஃப் படத்தை நான் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு பிடிவாதமாக இருந்துட்டாரு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை அவர் ப்ரொடக்ஷன் பண்ணார். ஸோ மீண்டும் மீண்டும் இந்த தப்பு பண்ணக்கூடாது. அடுத்த படமாவது கதை கேட்டு நல்ல படமாக நடிக்கணும். இனிமேட்டு வந்து ப்ரொடக்ஷன் அப்படின்றது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பாக இருக்குது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? அடுத்த படம் விக்ரம் த்ரீ இந்த படமாவது ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணுமா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.